நான் படுக்கையில் கிடக்கின்றேன் என்னுடைய பிள்ளைகள் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரும் என் அருகில் கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்கின்றனர் என்னுடைய நெருங்கிய நண்பர்களும் என்னை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் திடீரென்று என் மூச்சு பெரிதாக இழுத்தது பெருமூச்சாக இழுத்து இழுத்து விட்டேன் எனது நிலைமை மோசமாவதைக் கண்டு சிலர் என் காதில் களிமாவை சத்தமாக சொன்னார்கள் மூச்சு சிறிது மெடிசானதும் என் கண்களை திறக்கின்றேன் ஏதோ ஒன்று என் கண்களில் தெரிகிறது ஆம் வந்துவிட்டார்கள் மரணத்தின் வானவரான மலக்குள் மௌத் வந்துவிட்டார் நான் நிரந்தர பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறேன் என் வாயை திறந்து என் சகோதரன் சில துளிகள் சம்சம் தண்ணீரை ஊற்றுகிறான் அது முடிந்ததும் அங்கிருந்த அனைவரும் லாஹிலாஹ இல்லல்லா என்று மொழிய ஆரம்பித்தனர் எனது பார்வை விட்டது எனது நாடி நரம்பெல்லாம் அடங்கிவிட்டன எனது உணர்வுகளும் மறுத்து போய்விட்டன ஆனால் என்னால் இப்பொழுதும் கேட்க மட்டும் முடிகிறது என் அன்புக்குரியவர்கள் அடும் சத்தம் கேட்கிறது நான் இன்னும் இறக்கவில்லை ஆனால் உயிரற்ற ஜடமாக ஆகிவிட்டேன் எனக்குள்ள நேரம் வந்தது ஒரு நிமிடம் முந்தவும் இல்லை ஒரு நிமிடம் பிந்தவும் இல்லை காத்திருந்த மடக்குள் மௌத் அவரது கடமையை செய்ய ஆரம்பித்தார் விசுக்கின்ற என் உயிரை பிடுங்கினார் என் உடல் சட்டென்று குழுங்கி அடங்கியது அவ்வளவுதான் எல்லாம் முடிந்து விட்டது நான் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டேன் என்னை வழியனுப்புவதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பித்தன நான் மாடாய் விளைத்து சேர்த்த சொத்துக்கள் வங்கித் தொகைகள் அனுபவித்த விலை உயர்ந்த கார்கள் வாழ்நாள் முழுவதும் நான் சேகரித்த எனது தொடர்புகள் அனைத்தும் எனக்கு இனி எந்த பயனும் அளிக்கப் போவதில்லை இனி எனது அடையாளம் என் கபறு மட்டும்தான் எனது பெயரும் மாற்றப்பட்டு விட்டது என் பெற்றோர் பல நாட்கள் ஆலோசனை செய்து தேர்ந்தெடுத்த எனது பெயர் அவர்கள் வாயால் கூவி கூவி அழைத்த அந்த பெயர் மாற்றப்பட்டு விட்டது இப்பொழுது எனது பெயர் ஜனாசா அதாவது இறந்த உடல் எனக்கு நெருங்கியவர்கள் என் கபரை வெட்டுவதற்கான ஏற்பாடுகளில் இறங்கி உள்ளார்கள் ஜனாசாவை நீண்ட நேரம் வீட்டிற்குள் வைக்க கூடாதாம் அவர்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர் என்னை இப்பொழுது நீண்ட நேரம் வைத்துக்கொள்ள அனுமதியில்லாத அந்த வீட்டை நான் தான் கட்டினேன் பல கனவுகளுடன் பார்த்து பார்த்து லட்சக்கணக்கில் செலவு செய்து கட்டினேன் என்னை குளிப்பாட்ட ஏற்பாடுகள் நடக்கிறது நான் வீட்டிற்கு வெளியே குளிப்பாட்டை எடுத்துச் செல்லப்படுகிறேன் நான் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டில் நான் அணுகிற கட்டிய குளியலறையில் எனக்கு குளிக்க அனுமதி இல்லை குளியலறையை சொகுசாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அங்கே பொருத்தினேன் அவையெல்லாம் இனி எனக்கு சொந்தமில்லை இந்த நிலையில் எனக்கு பயன்படாத இந்த பொருட்களை நான் ஏன் வாங்கினேன் குளிப்பாட்டி முடிந்தது என்னை வெள்ளை துணியால் சுற்றினார்கள் விலை உயர்ந்த என் ஆடைகளெல்லாம் எங்கே போய்விட்டன என்னை சந்தூக்கில் வைத்தார்கள் எனது விலை உயர்ந்த ஏசி கார் ஒரு பக்கம் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது அது இப்பொழுது எனக்கில்லை எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் இந்த மரப்பெட்டிதான் இதற்குத்தானா நான் இவ்வளவு நாளாய் இவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தேன் இப்பொழுது எந்த பயனும் தராத இந்த பணத்தை சம்பாதிக்கத்தான் நான் எத்தனை பொய்கள் சொன்னேன் எல்லாம் வீணாக போய்விட்டது நான் என் வாழ்க்கையை விட்டேன் எனது இறுதி பயணத்தை சுத்தமாக மறந்து விட்டேன் ஆனால் அது உறுதியானது மிக நெருங்கியது என்று எனக்கு தெரியும் இருந்தாலும் அதை மறந்து உலக மாயையில் மூழ்கி போனேன் பாவங்களில் பழகி போனேன் ஆனால் இன்றோ எனது விளையாட்டு முடிந்துவிட்டது இது எனக்கு மட்டுமல்ல உங்கள் எல்லோருக்கும் தான் நீங்கள் எல்லோரும் இதே நிலையை ஒரு நாள் அடையத்தான் போகிறீர்கள் ஒரு நாள் உங்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறிய கனவு போல் களைந்துவிடும் எனக்கு நேர்ந்தது போல் உங்களுக்கும் நடக்கும் உங்கள் உயிர்களும் ஒரு நாள் பிடுங்கப்படும் ஆகையால் தயாராக இருந்து கொள்ளுங்கள் நன்மைகளை கட்டி வைத்துக் கொள்ளுங்கள் அது ஒன்றுதான் உங்களுக்கு உதவும் உங்கள் இறுதி பயணத்தை இன்பமயமாக மாற்றும் மறுமை வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக மாற்றும் மரணத்தை மறவாதீர்கள் அது நிச்சயம் வந்தே தீரும் அது உங்களை இதோ நெருங்கிவிட்டது ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் உங்கள் இறுதி நாளில்தான் உங்கள் தீர்ப்பு வழங்கப்படும் எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்துவிட்டார் இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவுள்ள அற்ப இன்பப் பொருளே அன்றி பேரில்லை அல் குரு ஆன்